அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வருகின்ற கால பைரவர் ஜெயந்தி. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கெட்ட தலையெழுத்தையும் கெட்ட வாழ்க்கையும் நமக்கு நல்ல விதமாக மாற்றித்தரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த கால பைரவர் ஜெயந்தி. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில வழிபாட்டு முறைகளும் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான பல விஷயங்கள் தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சிவபெருமானுடைய ருத்ர வடிவம் தான் இந்த காலபைரவர். திகம்பர ரூபமாகவும் பைரவரானவர் நாயுடைய வாகனமாகவும் பிறைச்சந்திரனை தலையில் சூடியும் நாகத்தை பூணூலாக தாங்கி காட்சியளிக்கிறார். இந்த காலபைரவரை நம்ம எந்த வடிவத்தில் வழிபட்டாலுமே அவங்களுக்கு அளவில்லாத அனைத்து வித நலன்களையும் தருவாருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. காலபைரவரை யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ அவங்களுக்கு அவங்க எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்பட தேவையே இல்லைங்கிறது ஒரு ஐதீகம். கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த காலபைரவரை அதுவும் அஷ்டமி திதியில் நம்ம வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் theipiraiashtami ரொம்ப விசேஷமான நாளாகவே நமக்கு சொல்லப்படுது. நாளை காலபைரவருடைய ஜெயந்தி அல்லது அந்த பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்குன்னு கேட்டிங்கன்னா காலபைரவரை போற்றுகின்ற மிக முக்கியமான ஒரு விரத நாள். சிவனுடைய மொத்தம் 64 ரூபத்தில் காலபைரவரும் ஒருத்தர். காசி நகரத்தில் இல்லாமல் எல்லா சிவன் கோவிலையும் நம்ம பார்த்தோன்னா காவல் தெய்வமாகவும் இவர் தான் இருக்கிறதாக நம்பப்படுது. ஏன்னா இவர் தான் காலத்துடைய தெய்வமாகவும் கருதப்படுகிறார். காலபைரவரை நம்ம ஒருத்தங்க வணங்கினோன்னா நிச்சயமாக தீய சக்தியோட அந்த பிடியில் இருந்தும் நம்மை பாடாய்படுத்துகின்ற அந்த கடுமையான ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் அப்படியே துவண்டு போகின்ற அளவுக்கு நமக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலுமே நம்ம காலபைரவரை மட்டும் போய் சரணடைஞ்சால் போதும், நிச்சயமாக நம்ம எப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்தும் நம்ம விடுவிக்கக்கூடிய அந்த சக்தி யாருக்குன்னு கேட்டால் இந்த காலபைரவருக்கு இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்துலையும் இந்த அஷ்டமி திதியானது காலபைரவருக்கு மிக முக்கியமான நாள். வளர்பிறை அஷ்டமியை காட்டிலும் theipiraiashtami நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகணும், துன்பங்கள் தேய்ந்து போகணும், நம்ம நம்முடைய கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, பயங்கர கஷ்டம், தாங்க முடியாத துன்பங்கள், வெளியில் சொல்ல முடியாத துன்பங்கள், இது எல்லாமே தேய்ந்து போவதற்காக நம்ம நிறைய பேர் தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து வழிபடுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய theipiraiashtamiயில் தான் கால பைரவர் அவதரித்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நமக்கு நாளைய தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு வந்திருக்க அந்த தினத்தில் தான் கால பைரவர் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகிறது. இது சனிக்கிழமைங்கிறப்ப நமக்கு ரொம்ப கூடுதலான விசேஷம், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படி இந்த கால பைரவர் அஷ்டமி கரெக்டாக எத்தனை மணி வரைக்கும் திதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்று இரவு வெள்ளிக்கிழமை ராத்திரி நமக்கு 10:31 மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை, அதாவது நாளை சனிக்கிழமைக்கு ராத்திரி 11:45 மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதனால் நாளை தினம் முழுக்க முழுக்க அஷ்டமி திதி இருக்கிறதுனால நம்ம நாளை தினம் காலபைரவர் நம்ம வழிபட்டோன்னா நம்மளுடைய பாவங்கள், நமக்கு மனசுக்குள்ளே தேவையில்லாத இந்த மன பயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மனசு வந்து ஒரு மாதிரி சஞ்சலங்கள், இது மாதிரி ஒரு பயம், நமக்குள்ளே அந்த முட்டுக்கட்டைகள், தடைகள், இதிலிருந்து எல்லாத்துலேயும் நிச்சயமாக விடுபட முடியும். இந்த கால பைரவர் அன்னைக்கு, இந்த காலபைரவருடைய இந்த ஜெயந்தி அன்னைக்கு நம்ம இந்த கால பைரவரை போய் நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக நம்முடைய தலையெழுத்து மாறுங்கிறது ஐதீகம். நீங்கள் இத்தனை நாள் தேய்பிரை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட நாளைய தினத்தில் இந்த காலபைரவருடைய அஷ்டமி நாளில் நீங்கள் கோவிலுக்கு போய் நாளைக்கு சின்ன சின்ன இந்த வழிபாடுகள், தீப முறைகள் மட்டும் போய் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. வாழ்க்கையில் நம்முடைய கெட்ட நேரம், கெட்ட தலையெழுத்து இது எல்லாமே மாறி நல்ல காலம் பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம். நீண்ட காலம், அதாவது பல வருஷமாக தீர்க்க முடியாத ஒரு நோய்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, இந்த வம்பு வழக்கு இது மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் பல தடைகளை சந்தித்தவங்க நாளை தினம் நீங்கள் விரதம் இருந்து காலபைரவரை மட்டும் போய் நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் பிறக்கும். அப்படி நாளைக்கு எந்த முறையில் நம்ம சுவாமியை வந்து கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு குளித்து நம்முடைய வீட்டில், உங்கள் வீட்டில் காலபைரவருடைய படம் இல்லாட்டி சிவனுடைய படம் இருந்ததுன்னா அதுக்கு சிகப்பு கலரில் உள்ள அந்த அரளி செவ்வரளி பூவாக இருக்கலாம், இல்லாட்டி சிகப்பு கலரில் உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு நீங்கள் வழிபடலாம். சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகு சேர்த்து வடையை பண்ணலாம், இனிப்புகள், இல்லாட்டி உங்கள்கிட்ட என்ன படங்கள் இருக்கோ எது வேணாலும் சுவாமிக்கு வைக்கலாம். பின்ன கால பைரவருக்கு உரிய அந்த அஷ்டகமாக இருக்கட்டும், மந்திரங்கள், இல்லாட்டி எளிமையான அந்த ஒரு வரி மந்திரம், ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவா போற்றி அப்படிங்கிற சின்ன அந்த ஒரு வரி மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களுக்கு தெரிந்த அந்த முறையில் நம்முடைய அந்த பூஜைகள், அந்த குறிப்பாக நாளைய தினத்தில் அந்த கால பைரவருடைய காயத்ரி மந்திரம் இருக்குது. இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து நம்ம வந்து குறைந்தது வந்து ஒரு 3 முறையாச்சும் நீங்கள் உச்சரித்தா ரொம்ப நல்லது. இல்லாட்டி அதிகபட்சமாக நமக்கு முடியும் அப்படிங்கிறவங்க 108 முறை தாராளமாக நம்ம சொல்லலாம். நீங்கள் அன்றைக்கி காலையில் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் போல் நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போவாங்க பார்த்தீங்களா. அப்படி கோவிலுக்கு போகிறப்ப நாளை தினம் மறக்காமல் ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 4 முக தீபம். நமக்கு 4 பக்கத்துலேருந்து வரக்கூடிய இந்த எதிரிகளால் தொல்லையாக இருக்கட்டும், வேறு பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த 4 முக தீபம் வந்து ஏற்றி வழிபடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படி அது மாதிரி 4 முக தீபம் ஏற்ற முடியாதவங்க ஒரே ஒரு பெரிய அகல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 4 திரி, அதாவது நம்ம எப்பவுமே 2 திரி போட்டு தான் தீபம் ஏற்றுவோம். இதற்கு 4 திரி போட்டு தீபம் பஞ்சுத்திரை எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கி அப்படி காலபைரவருக்கு சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம நாளைக்கே கோவிலில் போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த அபிஷேகத்துக்கு அந்த பொருட்கள் சந்தனமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாவது உங்களால் என்ன பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாளை தினம் நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் நாளைக்கு மறக்காமல் காலபைரவர் இது மாதிரி கோவிலுக்கு போகிறோம், நம்ம நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம், எல்லாமே பண்ணாலுமே நாளை தினம் நீங்கள் மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு நாய்களுக்கு, ஏன்னா காலபைரவருடைய இந்த வாகனமே நாய் தான். அப்போ உங்கள் ரோட்டில் இருக்கிற நாய்களாக இருக்கட்டும், வீட்டுக்கு வெளியில் நமக்கு இருக்கிறது, இல்லை கோவிலுக்கு வெளியில் இது மாதிரி நாய்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அன்றைய தினம் நாய்களுக்கான ஏதாவது ஒரு உணவு, பிஸ்கட்டு, பால், இல்லாட்டி சாதம், ஏதாவது ஒரு உணவு வந்து நாளைய தினம் மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். இது காலபைரவருடைய அருள் மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய கர்ம வினைகளையும் குறைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான். எளிமையான ஒரு தானம் கூட நினச்சிக்கலாம். அதனால் நாளைய தினம் நம்ம கொடுக்குறப்ப நம்ம கூடுதலான ஒரு பலன்கள் கிடைக்கும். ஏன்னா நம்ம காலபைரவருடைய வாகனத்துக்கே நம்ம நாளைக்கு வந்து ஒரு பொருள், அதாவது ஒரு வாயில்லா ஜீவனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு உணவு கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல பலன்கள், நம்ம வேண்டும் வரங்கள், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆபத்துல இருந்தும், அதாவது எதிர்பாராமல் சில ஆபத்துகள் கஷ்டங்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு மாதிரியான விஷயத்துலேருந்து இது மாதிரியான தானங்கள் வந்து நம்மளை பாதுகாக்குங்கிறது ஒரு ஐதீகம்.
நாளை தினம் இப்படி மட்டும் நீங்கள் வழிபடுங்க. அதே நேரம் வீட்லேயோ கோவில்லையோ நீங்கள் சொல்லக்கூடிய எளிமையான மந்திரம் ஓம் கால பைரவாய நமகன்னு சொல்லலாம். இல்லாட்டி ஓம் கால காலாய வித்மகி காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 3 முறை, அதிகபட்சமாக உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ 108 முறை, 27 முறை நீங்கள் சொல்லலாம்.
இப்படி எளிய முறையில் நாளைய காலபைரவர் ஜெயந்தியில் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளால் நிச்சயமாக காலபைரவருடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றுவார். அதனால் இந்த வழிபாடுகளை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.